எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடிக்காக எடுக்கப்பட்டது. செம காமெடியாக நல்லா இருக்கும், பார்க்குங்க. பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல் நடிக்கணும்னு விருப்பம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
என்ன பாண்டே, இந்த வேலையை முடிச்சுட்டு நெல்லுக்கு தண்ணி வேற பார்த்துக்கணும், சீக்கிரம் பாரு.
ஆ சரிங்க.
இவர் பாய்ச்சி கிழிச்சாரு.
நல்லா தானே பார்க்குறான்.
என்னத்த வேலை பார்க்குறாரு? இங்கே நல்லா தான் வேலை பார்க்குறாரு. வீட்டுக்கு வந்தாதான் ஒரு வேலையும் பார்க்குற வேணாம்.
என்னது வீட்டு வேலை செய்யுது இல்லையா? அப்போ வீட்டு வேலையை நம்ம ஒரு நாள் செஞ்சிட வேண்டிதான். சும்மா விடக்கூடாது இவளை.
வேலையை பாரியா.
ஆ, என்ன அழகு, என்ன அழகுடா, சரியான நாட்டு கட்டடா. பார்த்தா இவளை பார்க்கணும், இல்லைன்னா பார்த்தவனே இவ கூட சேர்ந்து ஒன்றா ஒரு பாட்டு படிச்சா எப்படி இருக்கும்? அடடடடடா.
இருட்டுக்குள்ள என்னடி அது சத்தம்?
பூனை உருட்டுதையா சமானாது நித்தம்.
அது பால் குடிக்க பாத்திரத்தை தேடி அலையுதடி. அது பசி தீந்தா பதுங்கி போய் படுத்து தூங்குமடி.
பண்ணாரே என்ன?
கனவு கூட கனவு மாட்டான்.
என்ன கனவு கொண்டிருப்பாரு? ஓ, எருமை மாடு வாங்கலான்னு பண்ணையார் கனவு கொண்டிருப்பாரு. அது சரித்த.
சரி.